கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் திமுக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் தலைமையில் CONGRESS கட்சியின் கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அப்போது மேடையில் அமைச்சர் கணேஷ், வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அமர்ந்திருந்தார்கள். அப்போது திடீரென விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தற்போதைய மாவட்ட செயலாளர் திராவிடமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் பிலிப்குமார் ஆகிய இரண்டு கோஷ்டிகளுக்கும் இடையே மேடையிலேயே வாக்குவாதம் ஏற்பட்டு தாக்கிக் கொண்டார்கள். இவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் அமைச்சர் மற்றும் நிர்வாகிகள் திணறினார்கள். இதனால் அறிமுக கூட்டத்திற்கு வந்திருந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலைந்து சென்றார்கள். பின்னர் காவல்துறையினர் மேடையில் தகராறில் ஈடுபட்டவர்களை கீழே இறக்கிவிட்டார்கள். கீழே வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் அங்கிருந்த நாற்காலிகளை எடுத்து ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டார்கள். இதனால் கூட்டத்தை முடித்துக் கொண்டு பாதியிலேயே கலைந்து சென்றார்கள். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.